ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட நான் காலேஜ் படிக்கும்போது என்னோடய டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் காமர்ஸ். நான் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் தான் படித்தேன். பாருங்கள், அஞ்சு வருஷமும் இங்கே தான் நான் படித்தது. அதை என்னால் மறக்கவே முடியாது. இன்றைக்கி தான் நாங்கள் வந்திருக்கோம் இங்கே. ஏன்னா இன்றைக்கி வந்து சண்டேனதால லீவ் இல்லையா, அதனால் நாங்கள் இங்கே வர வேண்டிய வேலை இருந்தது. அப்படியே நம்ம வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இங்கே பார்த்துட்டு இருக்கோம். அப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கும் போதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துக்கு வந்தோடனே எங்கள் பழைய ஞாபகங்கள்லாம் வந்துடுச்சு. எனக்கே ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. யார் யாருக்கெல்லாம் இதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவீங்கன்ட்டு கண்டிப்பாக கமெண்டில் க சொல்லுங்கள். நம்மளோட டிபார்ட்மெண்ட்டை பார்க்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ஓடுனதே தெரியல, எப்படி தான் ஓடிச்சுன்னு தெரியல. இப்போ பத்து வருஷம் தாண்டிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இங்கே வந்திருக்கோம். என்னோடய கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயரில் வந்து நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து இந்த பக்கத்தில் தான் கீழே தான் நம்மளுக்கு வந்து கிளாஸே, இந்த பக்கத்தில் தான் கிளாஸ் இருந்தது ஃபஸ்ட் இயரில். தேர்ட் இயரில் பார்த்தீங்கன்னா மேலே பாருங்களேன், காமர்ஸ்ன்னு போட்டிருக்கு இல்லையா, அந்த க பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் காமர்ஸ்ன்னு ஒயரை போட்டிருக்கு இல்லையா, அந்த கிளாஸ் தான் எங்கள் கிளாஸ். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதில் தான் வந்து ரெண்டு வருஷம் இருந்தோம் நாங்கள். வருஷம் வந்து எப்படி அஞ்சு வருஷம் ஓடுச்சுன்னே அப்படியே தெரியவே இல்லை. வந்தது சேர்ந்தது தான் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே நாட்கள் வந்து ஓடிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை பார்க்கும் போதே எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது எங்கள் டிபார்ட்மெண்ட் பார்க்குறதே. இப்போ நாங்கள் உள்ளேருந்து கிளாஸ்லேருந்து பார்த்தோம்னா உயரேருந்து இந்த இடம்லாம் அப்படியே பசுமையாக இருக்கும். பாருங்கள், இந்த இடமே ஒரு அழகாக இருக்கும். மரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷத்து மரமும் அப்படியே இருக்கு பாருங்க. அந்த மரத்தில் அந்த இலைலாம் இப்போ கொட்டிடுச்சு. மற்ற நாள்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இடமே அப்படியே பசுமையாக இருக்கும் இந்த இடம் ஃபுல்லாகவே. இங்கே பார்த்தீங்கன்னா ஆலமரம் ஒன்று இருக்கும். நல்லா இப்போ தான் அதை வந்து வெட்டியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா கீழே வரலையுமே இருக்கும். நாங்கள் படிக்கும் போதுலேருந்தே இந்த மரம் வந்து அப்பையிலேருந்தே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர்த் இயர்லேயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு வருஷம் வந்து எங்களுக்கு கிளாஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் போட்டாங்க. இந்த ஒரு வருஷமும் இங்கே வந்து, ஆனால் நாங்கள் இங்கே டிபார்ட்மெண்ட் வேறு தான். இங்கே வந்து நாங்கள் ஒரு வருஷம் வந்து ஒரு கிளாஸ் வந்து இதை முடித்தோம். ஃபோர்த் இயர் வந்து இங்கே முடிச்சுட்டு போனோம் நாங்கள். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க, அண்ணாமலை யூனிவர்சிட்டி தான். அதை ஃபஸ்ட்டு நான் சொல்லவே இல்லைல்ல உங்களுக்கு. நம்ம வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் தான் படித்தோம்.
இடத்த பார்த்துட்டு இருக்கீங்களே, இந்த கிரவுண்டு வந்து நான் எல்லாருமே ஈவினிங் ஆனால் இந்த கிரவுண்டில் தான் எல்லாம் உட்காந்துருப்போம். நிழலாக இருக்கும் நல்லா. அப்போ பார்த்தீங்கன்னா இப்பயுமே இந்த இப்போ வந்து நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம், சிவகார்த்திகேயன் வந்து அண்ணாமலை நகரில் வந்து ஷூட்டிங் பண்ணதை. அந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜில் தான் இந்த இடத்துல எடுத்திருந்தாங்க ஒரு ஷூட்டிங். பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸில் தான் எடுத்திருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. நம்ம வரும்போதெல்லாம் இல்லை, எதுவுமே ஷூட்டிங்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து சும்மா தான் பார்த்துட்ருக்கோம்.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்துட்டு பார்க்கலாம். இந்த இடத்துல பின்னாடி உள்ள பில்டிங்கில் தான் நாங்கள் ஒவ்வொரு செமஸ்டருக்குமே ஃபீஸ் கட்டுறதாகட்டும் எல்லாமே இங்கே தான். நாங்கள் ஃபீஸ் கட்ட வர்றது எல்லாமே இந்த பில்டிங்குக்கு தான் வருவோம். அதை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த இடத்த பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு இடம் இருக்குது. அதை பார்த்துட்டு இப்போ அடுத்தது நம்ம இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா பார்க்கு. இந்த பார்க்கில் தான் நாங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைம்லலாம் வந்து உக்காந்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கேட் அந்த பக்கம் இன்றைக்கி சண்டேன்றதால லீவால் லாக் பண்ணி வச்சுருக்காங்க.
அடுத்தது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா இதான் கண்காட்சிலாம் நம்ம பார்க்குற இடம்னு பார்த்தா இந்த இடம் தான் கண்காட்சி கூடம். இது உள்ளே இல்லாத பொருளே இல்லைங்க, அவ்வளோவும் நம்ம பார்க்கலாம். பழங்காலத்தில் யூஸ் பண்ண பொருளாகட்டும், பழைய மரங்கள் பார்த்திங்கன்னா பல ஆண்டுகள் வ இருந்த மரம், இது தேள் பூரான் அப்படின்னு சொல்லிட்டு வ எல்லாமே இதில் வந்து பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க. இதை பார்க்கவே உள்ளே போயிட்டோம்னாலே ஒரு இதாக இருக்கும். இப்போ ஒரு கொஞ்சம் வருஷமாக என்னன்னு தெரியல, லாக்லேயே தான் இருக்குது. ஆனால் ஓப்பன் பண்ணுறதே இல்லை. இப்போ ஓப்பன் பண்ணுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நாங்கள் படிக்கும்போது பு புதுசில் வந்து நாங்கள் போய் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து லாக்கு லாக் பண்ணது வந்து ஓப்பன் பண்ணாத தான் வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வழியாக தான் பஸ் ஏற வர்றதாகட்டும் வர்றதுக்கும் பூமா கோயில் மெயினாக இங்கே ஒரு பூமா கோயில்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இசைக்கல்லூரி. எப்படி வீணையை வந்து பார்த்திங்கன்னா எப்படி அழகாக செதுக்கியிருக்காங்கன்னு பாருங்களேன். அழகாக இருக்குது, அவ்வளோ அருமையாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். வீணையாகவே இருக்குது பாருங்கள். அங்கேருந்து ஆரம்பித்து இங்கே வரையும் பில்டிங் முடிகிற வரையுமே இருக்கும். இதுதான் இசைக்கல்லூரி. இதுவுமே எப்படி அருமையாக கட்டியிருக்காங்க.